குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பெரம்பலூர் நாடாளுமன்ற அதிமுக வேட்பாளர் சந்திரமோகன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குளித்தலை நகரம் ஒன்றியம் நங்கவரம் மருதூர் பேரூராட்சி பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் சந்திரமோகன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவரை ஆதரித்து முன்னாள் அமைச்சர்கள் எம் ஆர் விஜயபாஸ்கர், சிவபதி ஆகியோர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டனர். முன்னதாக குளித்தலை பேருந்து நிலையம் அருகே குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்கான தலைமை தேர்தல் பணிமனையினை திறந்து வைத்தார். முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு நான்கு லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற பாரிவேந்தர் ஐந்து ஆண்டுகளாக தொகுதிக்கு எந்தவித நலத்திட்டங்களையும் கொண்டு வரவில்லை எனவும், தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு கூட நன்றி சொல்ல கூட வரவில்லை எனவும், மருதூரில் கதவணை கட்ட அதிமுக ஆட்சி காலத்தில் அறிவிப்பு செய்யப்பட்டது. ஆனால் தற்போதைய திமுக ஆட்சி பொறுப்பேற்றதும் அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டதாகவும் கூறினார். அதனைத் தொடர்ந்து பேசிய அதிமுக வேட்பாளர் அம்மா அவர்கள் மகளிர் நலனுக்காக கொண்டு வந்த தாலிக்கு தங்கம் திட்டம், மகளிர்களின் கல்வி மேம்பட இலவச லேப்டாப், ஏழை எளிய மக்களுக்கு இலவச ஆடு மாடுகளை வழங்கினார். ஆனால் அதனை திமுக அரசு நிறுத்திவிட்டதாகவும், மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் மட்டும் தந்து விலைவாசி உயர்வினை ஏற்றி அவர்களை சிரமப்பட வைத்துள்ளதாகவும், மீண்டும் அம்மா ஆட்சி மலர்ந்து நாடாளுமன்றத்தில் உங்கள் குரலாய் நான் ஒலித்திட இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு கூறி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். நான் வெற்றி பெற்றால் உங்கள் பகுதியில் உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக ஒன்றிய செயலாளர் விஜய விநாயகம் கருணாகரன், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சிவம் ராஜேந்திரன், வளரும் தமிழக கட்சியின் மாநில மாணவரணி செயலாளர் குளித்தலை தமிழன் துறை, புதிய தமிழக ஒன்றிய செயலாளர் காமராஜ் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
இருக்கான். எப்படி மொபைல் டாஸ்மார்க் எப்பறான்னு கேட்டா தமிழ்நாடு ஊரா ஏஜென்டாரனா திமுக காரனா. இதுதாங்க நடக்குது. இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். நான்கரை ஆண்டு காலம் அம்மா அவர்களுக்கு பிறகு இந்த ஆட்சியை நடத்திய எடப்பாடி ஆட்சி காலத்துல புயல் வந்தது, வெள்ளம் வந்தது, வறட்சி வந்தது. சென்னைக்கு ரயில்ல தண்ணி கொண்டாந்து கொடுத்தார். அப்பேற்பட்ட சூழ்நிலையோட எந்த விதமான விலை உயர்வும் இல்லை. இன்னைக்கு எல்லாத்தையும் ஏத்திட்டு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். நீங்க கண்டிப்பா சிந்திச்சு ஓட்டு போடணும். போன முறை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தேர்தல் நடந்தது. அருமை நண்பர் சிவபதி இருந்தார், தேர்தலில் தோற்று விட்டார். அவர் ஜெயிச்சிருந்தாருன்னா அந்த பகுதிக்குள்ள மக்களை பார்த்திருப்பார். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், இந்த தொகுதிக்கு சொந்தக்காரர், உங்களுக்கு சொந்தக்காரர். ஆனா வேற ஒருத்தர் வந்து நின்னார்ல, ஆளை பார்த்திருக்கீங்களா? போஸ்டர்ல பாத்துக்குங்க.
போஸ்டர்ல பாத்துக்கங்க, அதே தான் இப்போ நடக்குது, அதே தான் இப்ப நடக்குது. சந்திரமோகன் உங்களில் ஒருவர். ஆனா எடப்பாடியார் சொன்ன மாதிரி மக்களோடு கூட்டணி வைத்திருக்கிறோம். எங்கெல்லாம் மாவட்ட செயலர் கூட்டத்தில் சொன்னார், கூட்டணி பலம் இல்லை என்று யாரும் நினைக்க வேண்டாம், நமக்கு மக்களோடு கூட்டணி இருக்கிறது, நம்ம கூட்டணி தான் மிகப்பெரிய வலுவான கூட்டணின்னு சொன்னார். அதுதான் நடக்க போகுது, நீங்க வேணா பாருங்க. அதனாலதான் சொல்றேன், சந்திரமோகன் உங்களில் ஒருத்தர், எளிமையானவர், பெரிய பாரம்பரியமான குடும்பத்தை சார்ந்தவர், அன்போடு பழகக்கூடியவர். அவருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா தொகுதிக்குள்ள எம்பி இருப்பார். இன்னொருத்தருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா திருச்சிக்கு தான் போகணும், அது போய் பார்க்க முடியுமாங்கிற சந்தேகம் தான். அவங்க பணபலம் படைத்தவர்கள். பணம் ரெண்டு பேருமே காசுல கொழுத்து போனவங்க. பணம் என்ன வேணாலும் பைய பண்ணும், ஆனா மக்களை பார்க்க மாட்டாங்க. இதை சரி சொல்றோம், பணமா பாசமா என்கின்ற இந்த போராட்டத்தில் அருமை நண்பர் சந்திரமோகன் அவர்களுக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். புரட்சி தலைவருடைய அம்மாவுடைய திட்டங்கள் தொடர வேண்டும் என்று சொன்னால் இருபத்தி ஆறுல அந்த எடப்பாடியார் தலைமையில் அம்மாவுடைய அரசு அமைய வேண்டும். அதற்கு முன்னோட்டமான தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தலை மகத்தான வெற்றியை பெற வேண்டும். அதற்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை அளித்து சந்திரமோகன் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் பாதம் பணிந்து கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் பெரம்பலூர்.